ஏழு தொகுதிகள் எந்தெந்த தொகுதிகள் என்பதை உங்களுக்கு பின்னாலே அறிவிக்கப்படும். ஒன்று, இது இந்த கூட்டணி மக்கள் நல கூட்டணி, மெகா கூட்டணி, வெற்றி கூட்டணி. அதுக்கு இன்னைக்கு ஆரம்பம். இது ஒரு மிகப்பெரிய வெற்றி கூட்டணியாக, மகா கூட்டணியாக இது வளரும். புதுச்சேரி உட்பட நாற்பது தொகுதியிலேயும் இந்த கூட்டணி வெற்றி பெறுகிறது. இதற்கு முன்னுதாரணமாக சொல்லணும்னா, சென்ற நாடாளுமன்ற தேர்தலில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்திலே முப்பத்தொன்பது தொகுதிகளில் முப்பத்தி ஏழு தொகுதிகளே வெற்றி பெற்றது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். பாட்டாளி மக்கள் கட்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி வைத்ததற்கான காரணங்களை உங்களுக்கு ஒரு பிரத்யேகமான பத்திரிகையாளர் சந்திப்பில் Anbumani Ramadoss உங்களுக்கு சொல்ல இருக்கிறார். நீங்கள் கேட்கின்ற அத்தனை கேள்விகளுக்கும் அவர் பதில் சொல்ல இருக்கிறார். அதோடு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினோடு கூட்டணி வைத்ததற்கு நாங்கள் சில கோரிக்கைகளை வைத்திருக்கிறோம். பாட்டாளி மக்கள் கட்சி மக்கள் நலனுக்காக, தமிழ்நாட்டினுடைய உரிமையை மீட்டெடுப்பதற்காக பத்து கோரிக்கைகளை வைத்திருக்கிறோம். அதை முதலமைச்சர் அவர்களிடமும் துணை முதலமைச்சர் அவர்களிடமும் அதை கொடுத்திருக்கிறோம். அந்த கோரிக்கைகள் என்ன என்பதை பின்னாலே தலைப்பை மட்டும் இப்போ உங்களுக்கு சொல்றேன். காவிரி பாசன மாவட்டங்களை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவித்தல் ஒன்று, ரெண்டு கோதாவரி காவிரி இணைப்பு திட்டம் மற்றும் இருபது நீர்ப்பாசன திட்டங்களை நிறைவேற்ற வேண்டும் என்று என்பது இரண்டாவது. மூன்றாவது, தமிழ்நாட்டில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று என்பது மூன்றாவது. ஏழு தமிழர்களை விடுதலை செய்ய வேண்டும் என்பது நான்காவது. மிக முக்கியமான தீர்மானம், எல்லா தீர்மானமும் முக்கியமாக இருந்தாலும் கூட ஏழு தமிழர்களை விடுதலை செய்ய வேண்டும் என்ற தீர்மானம் மிக மிக முக்கியமான தீர்மானம். இதற்கான முன்முயற்சிகளை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எடுத்திருக்கிறது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அவருடைய அமைச்சரவை கூட்டத்திலே தீர்மானம் நிறைவேற்றி ஆளுநருக்கு அனுப்பியிருக்கிறார்கள்.
ஐந்தாவதாக, Tamilnadu டில் படிப்படியாக மதுவிலக்கு, ஐநூறு மதுக்கடைகளை மூட வேண்டும் என்ற அந்த கோரிக்கை. ஆறாவது, Tamilnadu டில் படிப்படியாக மணல் குவாரிகள் மூடப்பட வேண்டும் என்ற கோரிக்கை. அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கை ஏழாவது. எட்டாவது, மேகதாது அணை கட்டுவதற்கான கர்நாடகத்தின் சதியை முறியடிக்க வேண்டும் என்ற கோரிக்கை. இதற்காக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தொடர்ந்து நாடாளுமன்றத்திலே போராடியது உங்களுக்கெல்லாம் நினைவிருக்கும். ஒன்பதாவது, பொதுத்துறை கூட்டுறவு வங்கிகளில் பெறப்பட்ட பயிர்க்கடன்கள் தள்ளுபடி செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை, விவசாயிகள் கடன். பத்து, நீட் தேர்விலிருந்து தமிழகத்திற்கு விலக்களிக்க வேண்டும் என்ற இந்த பத்து கோரிக்கைகளை நாங்கள் வைத்திருக்கிறோம். அந்த வகையில் இது பொதுவாக மக்கள் நலன் சார்ந்த, Tamilnadu டினுடைய உரிமைகள் சார்ந்த, உரிமைகளை வென்றெடுக்கக்கூடிய அந்த கோரிக்கைகள். இந்த கோரிக்கைகளுக்கு இரண்டு கட்சிகளும் ஆதரவு கொடுக்கிறது. அந்த அடிப்படையிலே தான் இந்த கூட்டணியை அமைத்திருக்கிறோம். நன்றி, நன்றி, வணக்கம், நன்றி, வணக்கம்.